வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். கல்லீரல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கல்லீரல், ஈரல் இதெல்லாமே க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, பட் கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அந்த மஞ்சள் பையெல்லாம் எடுத்துட்டாங்க கல்லீரல்லேருந்து. வெளியே அந்த வெளிப்புறத்தில் இருக்க அந்த கொழுப்பில் இருக்க பீஸரெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கல்லீரல் மட்டும்தான் குக் பண்ணுறதை காட்டியிருக்கேன். அந்த சாஃப்ட் ஈரல் வந்து நான் கழுவி ஸ்டோர் பண்ணிட்டேன் ஃப்ரிட்ஜில். இந்த கல்லீரல் அப்படின்னு சொன்னாலே எனக்கு மெயினாக ஞாபகம் வர ஒரு விஷயம், சின்ன வயசுலேருந்து இது எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்து பழக்கிட்டாங்க. அப்போத்துலேருந்து சாப்பிட்டு பழக்கம். அப்போது சண்டே மட்டும்தான் இந்த நான்வெஜ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்கூல் டேஸில் டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கும்போது காலைல ஒரு வெஜ்ஜு தான் கட்டி கொடுத்து அனுப்புவாங்க, நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. சண்டே தான் நான்வெஜ் செய்வாங்க. எங்கள் அப்பா கடையை விட்டு வரும்போது மணி நாலாயிரம். ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்தால் தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சுருவாங்க. அந் அப்போ வந்து நாங்கள் ரொம்ப குட்டி வீட்டில் தான் இருந்தோம், வாடகை வீட்டில். ரெண்டாயிரம் ரூபாய்க்கோ மூவாயிரம் ரூபாய்க்கோ என்னமோ. ஒரே ஒரே ஒரு ரூமு, தனியாக ஒரு கிச்சன் ரூமு. அந்த கிச்சன் ரூமை பூட்டிட்டு வெளியே போய் உட்காந்துக்குவாங்க. பட்னி போட மாட்டாங்க அதுக்குன்னு. எங்கள் அப்பா வர வரைக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வண்டி மாதிரி வரும், அந்த கொய்யாப்பழம் வண்டி, அந்த கொய்யாப்பழ தாத்தா, அதெல்லாம் நிறைய ஞாபகம் வருது. அவங்ககிட்ட வந்து ஒரு கொய்யாப்பழம் இல்லை கடலை ஏதாவது வாங்கி தருவாங்க அஞ்சு ரூபாய்க்கு. அப்போல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு தான் தருவாங்க. இப்போ தானே இருபது ரூபா அந்த மாதிரி, அப்போல்லாம் அஞ்சு ரூபாய்க்கே கொடுப்பாங்க. அதை வாங்கி கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம பசிக்கு அது அடங்காதுல்ல. நான்வெஜ் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சும் நமக்கு நாலு மணிக்கு தான் அது கிடைக்கும். அதுக்குள்ளே அந்த பண்டம் தான் வாங்கி தருவாங்க, நமக்கு பொறுக்க முடியாதுல்ல. அப்போது எங்கள் அக்கா வந்து எங்கள் கூட கூட்டு சேர மாட்டா. எங்கள் அண்ணனும் நானும் அந்த கிச்சன் கதவை திறந்து திறந்து எங்கள் அம்மா பார்க்காத மாதிரி போய் போய் திருடி சாப்பிடுவோம். அவன் சாப்பிட்டதை நான் பார்த்துட்டேன்னா, நீ சாப்பிட்டதை நான் சொல்லி விட்றேன், எனக்கு ஒன்று எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அவன் எனக்கு எடுத்துகிட்டு வருவான். நான் சாப்பிடும்போது அவனுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வருவேன். இப்படி மாறி மாறி சண்டை போட்டு சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஞாபகமான ஒரு பொக்கிஷமான விஷயம். இன்றைக்கி நான் சாப்பிடும்போது எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருந்துச்சு. என்னதான் அம்மா மாதிரியே அம்மா போடுற மசாலா போட்டு சமைச்சாலும், ஆனால் அந்த நம்ம அம்மா செஞ்சு அந்த சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வரல, வர மாட்டேங்குது.